கும்பலக்கணத்தில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் கும்பலக்கணத்தில் ஆண் பெண் ஜாதகம் உதயமானால் எந்த நட்சத்திர பாதசாரத்தில் அந்த லக்கணம் அமைந்தால் அந்த ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்த்துடலாங்க. முதல்ல ஆண் ஜாதகத்தை பார்க்கலாங்க. ஆண் ஜாதகம் கும்பலக்கணம். அவிட்டம் மூன்றாம் பாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் துலாம் லக்கணமாகவும் அமையும். சதயம் முதல் பாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் தனுசு லக்கணமாகவும் அமையும். சதயம் மூன்றாம் பாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்திலும் கும்பலக்கணமாகவும் அமையும். பூரட்டாதி முதல் பாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மேச லக்கணமாகவும் அமையும். பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மிதுன லக்கணமாகவும் அமையும். இந்த மாதிரி அமைஞ்சுன்னா இந்த ஆண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நாம் உறுதியாக தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தது பெண் ஜாதகத்தை பார்க்கலாங்க. அதாவது கும்பலக்கணம் பெண் ஜாதகம். அவிட்டம் நான்காம் மாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் விருச்சிக லக்கணமாகவும் அமையும். சதயம் இரண்டாம் பாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மகர லக்கணமாகவும் அமையும். சதயம் நான்காம் பாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அமையும். பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் கும்பலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கும்பலக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அமையும். இந்த மாதிரி அமைஞ்சதுன்னா இந்த பெண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நாம் உறுதியாக தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் நாளை மீன லக்கணம், அதாவது மீன லக்கணத்தில் ஆண் பெண் ஜாதகம் உதயமானால் எந்த நட்சத்திர பாதசாரத்தில் உதயமானால் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நாளைய தினம் பார்க்கலாங்க. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.